மிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 1000 உறவுகள் வரலாம், எல்லா உறவுகளும் வரும். உங்களுக்கு சிறந்த மனைவிகள் அமையலாம், சிறந்த மனைவிகள் அமையலாம், நண்பர்கள் அமையலாம். இதெல்லாம் இழந்து விட்டால் அடுத்த ஒரு கட்டத்தில் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதை வருவதற்குண்டான சூழ்நிலைகள் இருக்கும். ஒரு நண்பனை இழந்துட்டோம்னா அடுத்து ஒரு நண்பன் கிடைச்சிருவான். ஒரு மனைவி இழந்துட்டோம்னா அடுத்து ஒரு மனைவி கண்டு நிக்கா செய்துக்கலாம். எல்லாம் அடுத்த உறவுகளுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் இருக்கக்கூடிய எல்லா உறவுகளுக்கும் அடுத்த உறவு என்று வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான். உங்கள் பெற்றோர்கள் என்பது உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறைதான் உங்களுக்கு வருவார்கள். அவர்களை கண்ணியமாக நடத்தினோம் என்றால், அவர்களுடைய பாக்கியத்தை பெற்று விட்டோம் என்றால், உம்மா வாப்பாவுடைய துவா இருந்தா எந்த அவசரத்துக்கும் செல்லலாம், எந்த கண்ணியத்திற்கும் செல்லலாம். அதே உம்மா வாப்பாவுடைய துவா இல்லாம உம்மா வாப்பாவுடைய பதுவாவை வாங்கிட்டோம்னா நிச்சயமா அவன் இந்த உலகத்திலே தண்டனை அனுபவிப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்திலே தண்டனை கொடுக்கப்படும் என்றால் அவனுக்கு தாமதிக்கப்படாது. அவன் உம்மா வாப்பாவை கஷ்டப்படுத்தி இருந்தால், அவன் பெற்றோர்களை கஷ்டப்படுத்தி இருந்தால் அவனுக்கு இந்த துனியாவிலே தண்டனை கிடைக்கும் என்று பெருமானார்.